ரசம், சாம்பார், தயிர் சாதம், இன்னும் வெரைட்டி சாதம் கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப கிறிஸ்பியாக, பார்க்குறதுக்கே ஜூஸியாக இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 4 உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதோடைய தோலை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம். சில பேர் தோலோட கூட ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போது தோலெல்லாம் எடுத்துட்டாச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி க்யூப் க்யூபாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை விட மெல்லிசாக நறுக்க வேண்டாம், ரொம்ப வதங்கி ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் இந்த ஷேப்லேயே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா போட்டு பொரிய விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 கொத்து வீட்டிலே பறித்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் உருளைக்கிழங்கு, 4 உருளைக்கிழங்கு, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒட்டி ஒட்டி பிடிக்காது. அலுமினியம் இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டி பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஒட்டி பிடிக்கவே இல்லை. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மேலே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகாய் தூள் நல்லா காரமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துக்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக ஒட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்குல இயற்கையாகவே அந்த ஸ்டார்ச் அதிகமாக இருக்கனால இந்த மாதிரி தான் ஒட்டும். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்குலாம் வந்து தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்க வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வெந்து நல்லா முருகி வந்துருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சி நல்லா சூப்பராக வந்துருச்சு. எவ்வளோ சிம்பிளான மெத்தட்னு பார்த்தீங்க இல்லையா? ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் ஈஸியாக கொடுத்து விட்டுக்கலாம். மசாலா பாருங்கள், எல்லாத்துலேயுமே நல்லா கோட் பண்ணியிருக்கு.
இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அடிக்கடி ரொம்ப பிடிக்கும். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ்க்கு கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம். எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் இந்த உருளைக்கிழங்கு சூப்பராக மேட்ச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சி, நிறைய நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.